இதய நோய்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உலகளவில் இதய ஆரோக்கியத்தினை மேம்படுத்தவும் ஆண்டுதோறும் உலக இதய தினம் அனுசரிக்கப்படுகின்றது இதய நோய்களை பற்றியும் அதை தடுக்கும் முறைகளை பற்றியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன அந்த வகையில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தனியார் மருத்துவமனை சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாரத்தான் விழிப்புணர்வு ஓட்டம் நடைபெற்றது தற்கால உணவு முறைகள் மன அழுத்தம் காரணமாக இளஞ்சிரார்களுக்கு இதய நோய் தாக்கம் அதிக அளவு ஏற்படுவதாக மருத்துவர்கள் எச்சரிக்கை தெரிவித்துள்ளனர் இன்று நடைபெற்ற மாரத்தான் ஓட்டம் நாகர்கோவிலின் பட்டசாலியான் விலையில் இருந்து புறப்பட்டு பீச் ரோடு செட்டிக்குளம் வேப்பமூடு மணிமேடை வழியாக அண்ணா விளையாட்டு அரங்கில் வந்து நிறைவு உலக தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் மாரத்தான் அப்படிங்கிறோம் இது மக்களுக்கு உலக விஷயங்கள் தினத்தில் இருதயத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காக இதை முடியும் தான் ஒரு நாலு பேர் இறக்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு பேர் இறக்குறதுக்கு காரணம் வந்து ஹார்ட் அட்டாக் தான் ஹார்ட் அட்டாக் எப்படி வருது அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் ஹார்ட் அட்டாக் என்னென்னா ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி அது மட்டும் இல்லாமல் அடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வியாதி ஸோ அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சொல்கிறதுக்காக ஒவ்வொரு வருடமும் இந்த மேரத்தான் நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வரோம் இந்த வருடமும் அதே மாதிரி இன்றைக்கி இந்த மேரத்தான நடக்க இருக்கிறது இந்த மேரத்தானில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து எல்லாருமே பங்கேற்று பங்கேற்றுருக்காங்க ஆல்மோஸ்ட் எண்ணூத்தம்பது பேர் இதில் கடந்துருக்காங்க செப்பரேட் கேட்டகரியாக ஒவ்வொரு கேட்டகரியா வச்சு லெஸ் தென் ஃபோர்டின் இயர்ஸ் லெஸ் தேன் ஃபோர்ட்டீன் இயர்ஸ் மற்றும் எழுத விலையாங்க கேட்டகரி கேட்டகரி வச்சு நாலு கேட்டகரி வச்சு டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கோம் ஸோ ஒவ்வொரு வருஷமும் இதை கண்டினியூஸாக நடத்திக்கிட்டு இருக்கோம் ஸோ இதோடைய மெயின் இங்கே நோக்கமே ஒரு இருதய ஹார்ட் அட்டாக் எதனால் வருது ஹார்ட் அட்டாக்கை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் நடத்திக்கிறோம் டாக்டர் அட்டாக் எதுனால என்ன காரணத்தினால வருது அந்த இது அட்டாக்குங்கிறது நம்ம இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது முன்னாடி வந்து அறுபது வயசு ஐம்பது வயசில் அட்டாக் வந்துட்டு இப்போ இருபத்தஞ்சு சதவீதமான அட்டாக் வந்து நாற்பது வயசு கீழே வருது அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய உணவு பழக்கமுறை அப்புறம் நம்மளுடைய வேலையில் தன்மை நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் மூணு காரணங்கள் இது மட்டுமல்லாமல் நம்மளுடைய ஸ்மோக்கிங் ஆல் வாட்ஸெல்லாம் சேர்ந்து அட்டாக் வர்றதுக்கு காரணமாக சரி